வித்தியாசம்? ரெண்டு பேருமே ஆண்டவர் பிள்ளைங்க தான். என்ன ஆண்டவர் போதகனா டீச்சரை வச்சுருக்கிறாரு, நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க விசுவாசம் வச்சுருக்கிறார். நாளைக்கு நீங்கள் ஒரு சீசனாக மாறுவீங்க, நாளைக்கு ஒரு போதகனாக மாறுவீங்க, நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு மேய்ப்பனாக மாறலாம், நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு சுவிசேஷனாக மாறலாம், நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் என்ன மாறலாம், ஒரு நல்ல ஒரு மூப்பராக மாறலாம், நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் என்ன ஒரு தீர்க்கதரிசியாக மாறலாம், நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் என்ன மாறலாம், அப்போஸ்தலனாக கூட மாறலாம். ஆனால் பற்று கற்றுக்கொள்ள வேண்டியது நம்ம கற்றுக்கொள்ளாமல் சும்மா வந்து சபையில் உட்காந்துட்டு ஒரு மெசேஜ் கேட்குறீங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் மெசேஜ் கேட்டீங்க சண்டே, மண்டே கஷ்ட காலையில் கேட்குறாங்க என்ன மெசேஜ்னு கேட்டால் அவங்களுக்கு அது தெரியல. ஏன் தெரியல? ஏன்னா அந்த மெசேஜை நோட் பண்ணல, அந்த மெசேஜை நீங்கள் எழுதலை, அந்த மெசேஜை கொண்டு போய் வீட்டில் குடும்ப ஜபத்துலேயே என்ன பண்ண அதை மறுபடியும் திருப்பி பார்க்கல. அதை கொடுத்து அந்த வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் தியானம் பண்ணியிருந்தால் கூட மேய்ப்பன் சொன்ன வார்த்தை நமக்கு தெரியும். ஐம்பத்தி ரெண்டு வார்த்தையில் ஐம்பத்தி ரெண்டு சண்டே ஐம்பத்தி ரெண்டு மெசேஜ் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு நல்ல டைரி வாங்கி அதில் நோட் பண்ணி அதை முடித்த பிறகு ஐம்பத்தி ரெண்டாவது வாரம் முடியும் போது அப்போ வருஷம் முடியுது. அப்போ அந்த டைரியில் எழுதணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கள் பாஸ்டர் கொடுத்த வார்த்தைகள், பைபிள் கிளாஸில் வந்த வார்த்தைகள், அதுக்கு ஒரு டைரி, இதுக்கு ஒரு டைரி. அந்த டைரியை நல்லா என்ன பண்ணுறீங்க, ஒரு ஷோ கேஸ் ரெடி பண்ணி அதை நீங்கள் பின்னாடி பின்னாடி வச்சா பிறந்த குழந்தை எழுந்து ஒரு நாள் வந்து நம்ம இது டைரி யாருதுன்னு கேட்டால் அப்பா எழுதி வச்சார், இது அம்மா எழுதி வச்சாங்க. அப்போ அந்த பிள்ளை ஏற்று அதை படிக்கும் போது அது வளருமா வளராதா? அது எடுக்கும் போதே நினைக்கும், எங்கள் அப்பா என்ன பண்ணார், ஐம்பத்தி ரெண்டு சண்டே அந்தந்த வருஷத்துக்கு கரெக்டாக வச்சு வச்சுக்கிறாரு. பிள்ளையும் அதை பார்த்துட்டு நானும் அது மாதிரி எழுத போகிறேன், எனக்கு டைரி வாங்கி தரேன். நம்ம எதுவுமே இல்லாதனால பிள்ளைங்க எதுவுமே கேட்கறதில்ல. இப்போ சும்மா அப்படியே செல்ஃபோன் எடுத்துன்னு வீட்டுக்கு சர்ச்சுக்கு வருதுங்க. ஏன்னா நம்ம பைபிளை எடுத்ததில்லை. இல்லையா? அப்போ பிள்ளைங்களை நம்மளே கெடுத்துட்டு அடுத்த சந்ததி வரும்போது ஏசு அதுக்கு யாருன்னு சொன்னா பண்ணாது தெரியாது. அது எல்லாம் அந்த கிறிஸ்துவோடு சேர்ந்துடும். நம்ம மூணாவது சந்ததிக்கு ரெண்டாவது சந்ததிக்கு என்ன சேர்த்து வைக்கணும், சத்தியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும். உங்களுக்கு என்ன பிள்ளைங்க சேர்த்து வச்சு ரெண்டு ஏக்கரை சேர்த்து வச்சுட்டுனா ரெண்டு ஏக்கரை இங்கே தான் இருக்க போகுது. எத்தனை வருஷம் ஆனால் அது எங்கே போகுமா? இந்த இடம் வந்து இங்கேருந்து எங்கே போக போகுது? ஆயிரம் வருஷம் ஆச்சுன்னு வந்து பார்த்தோன்னே இந்த மரம் இருக்கும். அல்லையா? வந்து இந்த மரத்தை மறுபடியும் நம்ம பார்க்க போகிறோம். அல்லையா? பரலோகம் போய் மறுபடியும் இறங்கி பூமியில் பார்க்க போகிறோம். அப்படிலாம் நமக்கு ஆயிரம் வருஷம் ஒன்று வச்சிருக்குது. பிசாசு சொல்லுவான், இல்லை இல்லை இந்த எழுபது வருஷம் என்ன பண்ணு, ஃபுல் டைம் பாஸ் எடுத்துக்கோ, நல்லா சுற்று அப்படின்னு சொல்லுவான். நம்ம எழுபது வருஷம் பலத்தினாலே எண்பது வருஷம் ரட்சிக்கப்பட்டது நாற்பது இருக்கும். அந்த முப்பது வருஷம் ஆண்டவருக்காக கொடுத்தா ஆயிரம் வருஷம் அனுபவிக்கலாம், நித்திய நித்திய வாழ்க்கை அனுபவிக்கலாம். ஆனால் அதெல்லாம் பிசாசு கண்ணை மறைச்சிட்டு இருக்கிற இந்த முப்பது வருஷத்துலேயே இப்போ சபைக்கு போகாத, அங்கே போகாத, இங்கே போகாதுன்னு நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து விட்ருவோம். அப்புறம் நம்ம ஆத்மா இழந்து போயிடுவோம். அப்புறம் பரலோகத்தை இழந்துருவோம், இயேசுவை இழந்துருவோம். முடிவில் நம்ம முடிவு பெற முடியாது. ஜீவபோஸில் பேர் இருக்காது. அங்கே போய் பார்த்தா என்ன சொல்கிறார் ஆண்டவர், அங்கேருந்து அங்கே தள்ளுவார், கீழே வந்து விடணும். புரியுங்களா? என்னம்மா வஸ்திரம் இல்லாத வந்தேன்னா வஸ்திரம் எங்கே போச்சுன்னு கேட்டால் ரட்சிப்பின் வஸ்திரம், நீங்கள் ரட்சிக்கப்பட்டது ஓகே, ஆனால் அது பிறகு அந்த வஸ்திரத்தை என்ன பண்ணல, நீ விடுத்திருந்து காத்து கொள்ளலையேன்னு கேட்பார் அப்படின்னு வசனம் இருக்குது. நீ பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு என்ன பண்ண முடிய பாரு, வரைக்கும் காத்துக்கொள்ளணும். உனக்காக நான் ஜெபம் பண்ணேன், நீ ஜெபம் பண்ண உட்காந்துருந்தியே மற்றவங்களுக்காக. நம்முடைய வேலைன்னா மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும், ஆண்டவர் நமக்காக ஜெபம் பண்ணுறாரு. எத்தனை பேருக்கு புரிஞ்சது?
ஓகே, ரெண்டு அல்லது மூன்று பேர் சாட்சி கொடுங்க. என்னுடைய மனைவி ஜெபம் பண்ணி முடிக்க போகிறாங்க. யாராவது இருக்கிறீங்களா? நம்ம இன்னைக்கு கிளாஸ் எடுக்கலை. இன்னைக்கு ஆவியானவர் உங்களுக்குள்ள என்ன பேசினாரு, எந்த வார்த்தை உங்களோடு வந்தது?
அந்த சம்பவ ஆண்டவர் பேசுனது. அந்த ஐஸ்வர்யான் லாசரு லாசரு பார்த்திங்கன்னா அதை மறித்து தாகம் தாகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த சரீர தாகத்தை கேட்கும்போது இருக்கிற நாட்களிலே ஜீவ ஆத்மா, இந்த ஜீவ தண்ணீர் என்கிற தாகம், இந்த வேத வார்த்தைகள் உள்ளே போகாதனால தான் அந்த சரீரத்தை குறித்ததான தாகம் அவங்களுக்கு வந்து அது ரொம்ப அது அந்த அந்த வார்த்தை தான் என்னை டச் பண்ணுச்சு. அது ஜீவ தண்ணீரை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா அந்த சரீர தாகம் நம்மளுக்கு மரணத்துக்கு அப்புறமா எடுக்கிறது. அது தன்னுடைய ச சகோதரனுக்கும் இந்த அந்த சத்தியத்தை சொல்லணும் அப்படின்ற ஒரு அந்த தாகத்தோடு என்ன பண்ணுறான், அந்த வேதனை தாங்க முடியாத அந்த ந நரகத்தில் அந்த பாதாளத்தில் எப்படியாவது என் சகோதரனும் நான் மீட்டு கொண்டு வந்துடணும், இப்படிப்பட்ட இந்த ஆபத்தான இந்த இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான இந்த வே நரகமான இந்த வேதனை அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு இவர் எவ்வளோ அந்த வேதனை அனுபவிச்சா அந்த தாகத்தை குறித்து இவர் பேசியிருப்பார். அந்த வார்த்தை என்ன ரொம்ப டச் பண்ணுச்சு. நம்ம ஜீவ தண்ணீர் என்கிற இந்த வசனத்தை நம்ம எல்லாம் அறிந்து கொள்ளணும். சத்தியத்தை அறிவு சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்ற அந்த ச சம்பவம் இது மூலிமா வெளிப்படுது. இப்போ ஜீவ தண்ணீரை குறித்து நம்ம அந்த வேத வார்த்தைகளை அறிந்து அறிந்து கொள்ளும் போது நம்ம சரீர தாகம் என்ன என்ன என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வேதத்தை வாசிப்போம், ஏதோ கடமைக்கு ஆண்டவர் சொன்னாரே பிரியமாக இருப்பேன்னு, அதுக்காக தான். ஆனால் இந்த நாளில் வந்து ஆத்மாக்கு அதுதான் ஜீவன் போது இந்த ஒரு பாடத்தை நான் கற்றுக்கினேன்.
மகிமை உண்டாகட்டும். ஐயா சொல்கிறது போல் டெய்லியும் நம்ம வசனத்தை படிக்கணும். அந்த வசனத்தை படித்து அதை கை கொள்ளணும். அது பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் வந்து நம்ம அதிகாலை எழுந்ததும் ஆண்டவருக்காக முக்கியத்துவம் கொடுத்து அவர் தான் நம்ம தொழுது கொள்ளணும். எந்த ஒரு யாருமே நேசிக்கக்கூடாதுன்னு ஐயா இன்னும் அழுத்தமாக சொன்னார். ஆண்டவருக்கு தான் நம்ம முதலிடம் கொடுக்கணும். அவரை நம்ம பின்பற்றினாவே எல்லா ஆசீர்வாதமும் நமக்கு ஒவ்வொரு நாளும் கிடைக்கும் என்பது எனக்கு எல்லாமே புரியுது. ஒவ்வொரு நாளும் எனக்கு அந்த ஆசீர்வாதம் வருது. அதனால் ஆண்டவரை தேடுறது தான் ஃபஸ்ட்டு முதலாக நம்ம கடமையே. ஐயா ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். நானும் தினமும் ஜெபம் பண்ணுவேன் காலைல எழுந்திரிச்சி. நைட்டில்.